அவர்களே, தமிழகத்தினுடைய பண்டை தமிழ் கல்வெட்டுகளிலே ஒன்றாக, குறிப்பாக வட தமிழகத்தினுடைய தொன்மை தமிழகத்தின் தமிழனுடைய வரலாற்றை சொல்லுகிற தமிழ் சமணத்தினுடைய பெருமையான அறமலை பள்ளிகளிலே ஒன்றாக விளங்கிட்ட திருக்கோயிலூர் வட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிற ஜம்பை கிராமத்திலே நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கே ஒரு இயற்கையான குகை. அந்த குகையிலே பண்டைய எழுத்துக்கள் சற்றொப்ப கிபி ஒன்றாம் நூற்றாண்டினை சேர்ந்ததாக கருதப்படுகிற தமிழ் பிராமி என்கிற தமிழ் எழுத்துக்கள் இங்கே அந்த கல்வெட்டு குறிப்பிடுகிற செய்தி சதியபுதோ, அதியமான், அதியன், நெடுமான், அஞ்சி, ஈத்த பள்ளி என்பதை குறித்தான அதியமானை பற்றிய ஒரு இங்கே பள்ளி அமைத்தது குறித்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. இதனுடைய காலத்தை கிபி ஒன்றாம் நூற்றாண்டு என்று குறிப்பிடுகிறார்கள். எழுத்து அமைதியை கொண்டு அதியமான் நெடுமானஞ்சி என்கிற சிற்றரசன் புறநானூற்றிலே வந்து கொண்டிருக்கிறார். மௌரிய பேரரசன் அசோகரது பாறை கல்வெட்டிலே சேரன், சோழன், பாண்டியன் மற்றும் சதியபுத்திரர்கள் ஆகியோரை பற்றி குறிப்பிடப்படுகிறது. சதியபுத்திரர் என்பவர்கள் அதியமான் மரபினர் என்பதற்கு சான்றாக இந்த கல்வெட்டு மிக மிக பிரதானமாக வரலாற்றுக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதோ அந்த பாழி சமண பள்ளி நோக்கி நாம் புறப்படுகிறோம்.
கடினமான மலையேற்ற பாறைகள்.
சம்பந்தமான ஒரு தடயம். ஏன்னா இதுல நீங்க பார்த்திருப்பீங்க, இது சதியன் அதியமான் நெடுமானஞ்சி ஈத்தப்பாழிங்கிறது அந்த தமிழ் பிராமி கல்வெட்டு. இப்ப இது யாரு இந்த மண்ணுல இந்த சதியபுத சதியபுத்திரன்னா யாரு அப்படிங்கிறது அதியமான் பரம்பரையில வந்தவங்க தான் அந்த சதியன் அப்படிங்கிறது சொல்றதா. இப்போ இங்க வந்து தமிழ் சமண துறவிகள் இருக்காங்க. இந்த தாலுகாவில் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு இத மாதிரியான இயற்கை மலைகள் குகைகள்ல அவங்க தங்கி தவம் நோக்கிற இதை பண்றாங்க. நாலு விதமான தானங்கள் சமண துறவிகள் பண்றது. ஒண்ணு கல்வி தானம், ரெண்டாவது மருத்துவ தானம். அதுக்குதான் இந்த மருந்து குழிகள் இருக்கு. அப்ப இந்த கல்வெட்டு வந்து கிபி ஒன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டு. தகடூரை ஆண்ட அரசன் அதியமான். அவன் அந்த பரப்பிலிருந்து இவ்வளவு தூரம் வந்து இங்க சமண துறவிகளுக்காக இந்த படுக்கைகளை அமைச்சு கொடுத்துருக்கான். அப்ப நீங்க பார்த்துட்டு வந்த இடங்களை அதெல்லாம் செஞ்சு கொடுத்தது அப்படிங்கிற ஒரு வரலாற்று கல்வெட்டு. சமணம்ங்கிறது மகாவீரர் அவர் வழி வந்தவர்களுடைய இதுன்னு நீங்க வரலாற்றுல படிச்சிருப்பீங்க. இங்க தமிழ் சமணத்தினுடைய தடயங்கள் திருக்கோயிலூர் தாலுக்கால ஒரு பதினஞ்சு இடங்கள்ல இருக்கு. பசி இருக்கிறனால நிறைய விரிவா பேசலாம். மடப்பள்ளி அப்படிங்கிறது சமைக்கக்கூடிய இடமே, இதே இடத்துல சமைக்கிறாங்க, அது மடப்பள்ளின்னு மாறுது. பின்னாடி இங்கேயே தொழுகிற வழிபாடுகள் நடத்துறதுனால இது வந்து பள்ளி வாஸ். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பெண் துறவிகள் மட்டுமே இருக்காங்க சில இடங்கள்ல. அப்படியான இடங்கள் தமிழ்நாட்டில் சமண பள்ளிகள் மூன்று இடங்கள்ல இருக்கு.
இது எல்லாமே வந்து இந்த விழுப்புரம் மாவட்டத்தில், இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம், இந்த இடத்துல குறிப்பா வந்து ஒரு பதினஞ்சு இடங்கள்ல சமண தடயங்கள் இருக்கு. சமணர்கள் இந்த நான்கு தானங்களை பண்றவங்க. அதுதான், நீங்க வேற ஒன்றும் பெரிய ஸ்பெஷல் இல்லை. இது வந்து கிபி ஒன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டு. அது ரொம்ப ரொம்ப பிரமிப்பு. மற்ற இடங்கள்ல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். இது இயற்கையான குகையிலே இருந்ததுனால அது வந்து எந்த பாதிப்பும் இல்லாம இப்ப எழுதின மாதிரியே ஆஃப் லைட்டோ எழுதின மாதிரியே அருமையான ஒரு இது. சதியன் அதியமான் நெடுமானஞ்சி ஈத்த பாழி பாழி, அதுதான் பாழிங்கிறது பள்ளி படுக்கை. அந்த இனியவர்களே, தமிழ் சமண துறவியர்கள் உறைந்த கல் படுக்கைகளை திருக்கோயிலூர் வட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிற ஜம்பை சமண அறமலை பள்ளியிலே இங்கே முழுமையாக வெட்டப்படாத சூழலில் இவை துறவியர்கள் இங்கே உறைந்ததற்கான கல் படுக்கைகளாக நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றன. இங்கே தொன்மையான தமிழ் பிராமி கல்வெட்டோடு தமிழ் சமண துறவியர்களும் உறைந்திருக்கிறார்கள் அறமலை பள்ளியிலே என்பதற்கான சான்றுகளாக இருந்து கொண்டிருக்கிற இந்த கல் படுக்கைகளை வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது நீங்களும் வருகை தந்து தரிசியுங்கள் என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். இனியவர்களே, தமிழ் சமணத்தினுடைய தொன்மை சான்றுகளாக விளங்கிக் கொண்டிருக்கிற அறமலை பள்ளியினுடைய தூய துறவியர்கள் உறைந்திட்ட கல் படுக்கைகள் பாறைகளிலேயே இயற்கையாக மழை, புயல், வெயில் என எல்லா காலங்களிலும் தங்கி சாதி, மத, இன, நிறம், பிரதேச, பாலின உணர்வுகளின்றி சகலருக்கும் கல்வி, மருத்துவம், உணவு, புகலிடம் என்று நான்கு விதமான தானங்களை அளித்திட்ட தூய துறவியர்கள் உறைந்திட்ட கல் படுக்கைகள் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஜம்பை அறமலை பள்ளியினுடைய இன்னொரு பகுதியிலே ஒரே ஒரு கல் படுக்கையை காண இந்த இடத்தில் முழுமையாக அவை வெட்டப்பட்டு காட்டப்படாவிட்டாலும் கூட இயற்கையாகவே அமைந்திருக்கிற படுக்கைகளாக அங்கே ஒரு மூன்று, இங்கே ஒரு இரண்டு என்று சற்றொப்ப ஒரு ஐந்து கல் படுக்கைகளை அடக்கி இருக்கக்கூடிய இயற்கையான குகையை இந்த ஜம்பை சமண அறமலை பள்ளி தன்னகத்தை கொண்டிருக்கிறது. வாய்ப்பும் நேரமும் கிடைக்கப்பெறுகிற பொழுது நீங்களும் ஒருமுறை வருகை தாருங்கள். திருக்கோயிலூருக்கு அருகாமையிலே மணலூர்பேட்டையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிற ஜம்பை சமண அறமலை பள்ளிக்கு என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்க. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழ் சமண அறமலை பள்ளியாக இது விளங்கிக் கொண்டிருக்கிறது. மிகவும் குறிப்பாக கிபி ஒன்றாம் நூற்றாண்டினைச் சேர்ந்த தமிழ் பிராமி கல்வெட்டு ஒன்று அதியன் நெடுமானஞ்சி ஈத்த பாழி என்கிற சதியபுதோ நெடுமானஞ்சி ஈத்த பாழி என்கிற அந்த கல்வெட்டின் மூலமாக அதியமான் இந்த அறமலை பள்ளிக்கு கொடையாக இங்கே கல் படுக்கைகளை தூய துறவியருக்கு உருவாக்கி கொடுத்த தமிழ் பிராமி கல்வெட்டு வழியாக தமிழ் சமணத்தினுடைய தொன்மை அறியப்படுகிறது. இந்த தமிழ் பிராமி கல்வெட்டினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டிலே தொல்லியல் துறை இயக்குநராக இருந்த ஐயா நாகசாமி அவர்கள் முதன் முதலாக கண்டறிந்து தமிழ் உலகிற்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மிகவும் குறிப்பாக இயற்கையான குகையிலே இந்த கல்வெட்டு இருப்பதால் மழை, புயல், வெயில் என்று எல்லா கால சூழ்நிலைகளிலும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இன்றைக்கும் உயிர்ப்போடு தன்னுடைய தொன்மையை மிக பிரம்மாண்டமாக மற்ற எல்லா கல்வெட்டுகளையும் விட இந்த தமிழ் சமண கல்வெட்டு சிறப்போடு இன்றைக்கு எழுதப்பட்டதை போல் காட்சி தந்து கொண்டிருக்கிறது.